பங்குனி உத்திரத்தினால முருகனை போற்றி ஒரு பாட்டு பாடுவோம். முருகா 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 முருகா. வருவாய் மயில் மீதினிலே வடிவேலுடனே வருவாய், வருவாய் மயில் மீதினிலே வடிவேலுடனே வருவாய். தருவாய் நலமும் தவமும் புகழும் தவமும் திறமும் தனமும் கனமும். தருவாய் புகழும் தனமும் கனமும் திறமும் தனமும் கனமும் மனமும். முருகா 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 முருகா. அடியார் பலரின் குளரே அவரை விடுவி தருவாய். அடியார் பலரின் குளரே அவரை விடுவி தருவாய். முடியா மறையின் முடிவே அசுரர் முடிவே கருதும் சுடர்வேலவனே. முடியா மறையின் முடிவே அசுரர் முடிவை கருதும் சுடர்வேலவனே. முருகா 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 முருகா. சுருதி பொருளே வருக, துணிவே கனலே வருக. சுருதி பொருளே வருக, துணிவே கனலே வருக. கருதி கருதி கவலைப்படுவா கவலை கடலை கடக்கும் வடிவே, கவலை கடலை கடக்கும் வடிவே. முருகா முருகா முருகா. அமராவதி வாழ் உறவே அருள்வாய் சரணம் சரணம். அமராவதி வாழ் உறவே அருள்வாய் சரணம் சமரம். குமரா பிணியா வயுமே சிமர சுடரும் சுடர்வேல் அவனே சரணம். குமரா பிணியா வயுமே சிதற சுடரும் குடமே குமர வடிவேல் சரணம். முருகா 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 முருகா. அறிவாகிய கோவிலிலே அருளாகிய தாய் மடிமேல். அறிவாகிய கோவிலிலே அருளாகிய தாய் மடிமேல். பொறிவேலுடனே வருவாய் அடியார் புதுவாழ் உறவே புவி மீதருள்வாய். பொறிவேலுடனே வருவாய் அடியார் புதுவாழ் உறவே புவி மீதருள்வாய். முருகா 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 குருவே பரமன் மகனே, குருவே பரமன் மகனே, குகையில் வளரும் கனலே. குருவே பரமன் மகனே, குகையில் வளரும் கனலே, தருவாய் தொழிலும் பயனும் பயனும் அமராதிபனே சரணம் சரணம். சமரா தருவாய் தொழிலும் பயனும் அமரர் சமராதிபனே சரணம் சரணம். முருகா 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 முருகா.